ஹாய் வணக்கம், welcome back to V S Creation viewers. இன்னைக்கு நம்ம வந்திருக்க கடை பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடில் ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக்ஸ் ஷாப். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கிற மவுண்ட் ரோடில் இருக்கிற அண்ணா ஸ்டாச்சுக்கு ஆப்போசிட்டில் ரகஜ காம்ப்ளெக்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. வாங்க இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளும் வந்து இந்த கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நிஜமாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. இங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நிறைய கூட்டம் வருவாங்க. இங்கே ஃபேமஸாக இருக்கிறது ஜிலேபி, பால்கோவா, குலாப் ஜாமுன், சமோசா, கச்சோரி அண்டு சென்னா சமோசா. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா லஸ்ஸி வேறு லெவலில் இருக்கும். ஹாய் விஎஸ் கிரியேஷன் வியூவர்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஃபேமஸான கடை இருந்தால் சொல்லுங்கள். ஹாய் வியூவர்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இங்கே இருக்குது. வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றது வந்து கச்சோரி. வாவ், சூப்பராக இருந்தது. ஸ்பெஷலி அந்த கச்சோரி மேலே வந்து ஸ்வீட் சட்னியும் அதுக்கு மேலே ஓம் பொடி போட்ட உடனே சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லஸ்ஸி ட்ரை பண்ணோம். லஸ்ஸி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி லஸ்ஸி பார்த்தீங்கன்னா ரொம்ப மில்கியாக சூப்பராக இருந்தது. இந்த லஸ்ஸியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. ஃபார்ட்டி ருபீஸுக்கு ஒர்த் இருக்குது. ஹாய் விஎஸ் கிரியேஷன் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.